நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கரவதிறன் கொடுக்கக்கூடிய ஹச்சப்பில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. இந்த மாடு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மாடு நல்லா ஒர்த்தான மாடு தான். இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாடு மூன்றாம் மீத்து தான் சினையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலம். இப்போ இருக்க மடி செட்டோட இன்னும் ஒரு பத்து நாளில் நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். பதினஞ்சு லிட்டரு கறவை குறையாது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம், கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லாத மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். நல்ல சாதுவான மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாட்டுக்கு சுழி தப்புலாம் எதுவும் இல்லைங்க. நெத்தி சுழி முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி அமைப்பு எதுவும் இல்லை அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வாங்க, நேரில் வந்து மாட்டை பார்த்து செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கலாம், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க தொடர்பு கொள்ளுங்க. மாடு மூன்றாம் மீத்து சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். பதினஞ்சு லிட்டரு கறவை கேரண்டி சொல்லலாம். ஒரு பதினேழு லிட்டரு வரைக்கும் கெப்பாசிட்டி கொண்ட மாடு. பதினஞ்சு லிட்டரு ஷியோராக கறக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.